வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அந்தியூரில் நடந்த நிலக்கடலைக்காய் ஏலம் பற்றிய தகவல். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 17/08/2022 புதன்கிழமை நடந்த நிலக்கடலைக்காய் கொள்முதல் ஏலத்தில் காய்ந்த நிலக்கடலைக்காய் 11,387 கிலோ மற்றும் பச்சை நிலக்கடலைக்காய் 147 கிலோ விற்பனைக்கு பதிவானது. காய்ந்த நிலக்கடலைக்காய் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 61 ரூபாய் 61 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 72 ரூபாய் 1 காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. பச்சை நிலக்கடலைக்காய் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 35 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 38 ரூபாய் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. இது போன்ற விவசாய தகவல்களை தொடர்ந்து பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.